ஆனந்தி ஸ்ரீராமன் தமிழில் முதுகலை பட்டம் பெற்ற மேடை பேச்சாளர். பல்வேறு தலைப்புகளில் அசத்தலாக ஆன்மீகம் பேசுபவர். சொற்சுடர் மாமணி உள்பட்ட பல்வேறு விருதுகளுக்கு சொந்தக்காரர். தமிழகத்தின் ஆகச்சிறந்த கதை சொல்லி. நமது Hindu Culture டிவியில் இனி நீங்கள் பார்க்கலாம் ஆனந்தி ஸ்ரீராமனின் குட்டி ஸ்டோரிஸ்.
வணக்கம். இது உங்கள் Hindu Culture TV. நான் ஆனந்தி ஸ்ரீராமன். நன்மை தர விஷயங்களை பற்றி பேசலாமா? வாழ்க்கையில் யாருக்குமே எல்லா விஷயங்களும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இருந்தாலும் கர்வங்கிற அந்த ஆணவம் மட்டும் இருக்கவே கூடாதுங்க. ஆணவங்கிறது நமக்கு அழிவைத்தான் கொடுக்குமே தவிர பெரிய பெரிய வகையில் நம்மளை மேலே மேலே நம்மளை பண்படி பண்படுத்துறதுக்கு அது உதவவே உதவாது. அதை பற்றின ஒரு குட்டி ஸ்டோரியை நம்ம இங்கே பார்க்கலாமா? ஒரு அழகான ஆறு இருந்தது. அந்த ஆற்றுக்கு அந்த பக்கமாக ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்தில் இருக்க மக்கள்லாம் அவங்க ஒரு டவுன் மாதிரின இடத்துக்கு வரணும் அப்படின்னு சொன்னாக்கா அந்த ஆற்றை கடந்து தான் வரணும். அதனால் கண்டிப்பாக அவங்களுக்கு ஆற்றை கடக்கிறதுக்கு ஒரு படகு வேணும், படகோட்டி வேணும். அந்த வேலையை ஒருத்தர் மிகச் சிறப்பாக பண்ணிட்டு இருந்தார் அந்த படகோட்டி. இதை வேலையை ரொம்ப சந்தோஷமாகவும் மனநிறைவாகவும் அவர் செஞ்சுக்கிட்டு இருந்தார். இந்த மாதிரி இருக்க வேலையில் ஒரு மதிய வேலை, மற்றவங்க யாருமே படகுல ஏறி போகலை, படகோட்டி மட்டும்தான் இருந்தார். அப்போ அந்த இடத்துல பண்டிதர் ஒருத்தர் வந்தார். வந்து, அப்பா நான் அந்த கிராமத்துக்கு போகணும், என்னை கூட்டிகிட்டு போறியா அப்படின்னு கேட்டார். கண்டிப்பாக செய்கிறங்கய்யா அப்படின்னு சொன்னார் அந்த படகோட்டி. இவரும் அந்த படகுல ஏறி உட்காந்துக்கிட்டாரு. சரி, அவங்க ரெண்டு பேரும் இருந்ததுனால கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பண்டிதர் அவர்கிட்ட பேச்சு கொடுக்க ஆரம்பிச்சாரு. கேட்டவர் சகஜமாக எதையும் பேசாம, அப்பா நீ வேதங்கள்லாம் படிச்சிருக்கியா அப்படின்னு கேட்டார். இல்லைங்கய்யா, நான் எதுவுமே படிச்சதில்லைன்னு. உன் வாழ்க்கையில அப்ப கால்வாசினால நீ வீணடிச்சிட்டியேப்பா அப்படின்னு சொன்னார். கொஞ்ச தூரம் படகு போயிட்டு இருந்தது. அப்பா நீ உபஷி உபனிஷதங்கள்லாம் படிச்சிருக்கியா அப்படின்னு கேட்டார். இல்லையே அப்படின்னா. அப்ப உன்னோட வாழ்க்கையில நீ அறவாசிய வீணடிச்சிட்டியேப்பான்னார். சரின்னு இந்த படகோட்டியும் எதுவுமே அவர்கிட்ட சொல்லலை. அவர் படகோட்டியும் சந்தோஷமா அவரோட வேலையை பண்ணிக்கிட்டே இருந்தாரு, படகை ஓட்டிக்கிட்டு. கொஞ்சம் நடு ஆத்துக்கு வந்ததும் இந்த பண்டிதர் என்ன பண்ணாரு, அவர்கிட்ட கேட்டாரு, நீ புராணங்கள்லாம் படிச்சிருக்கியாப்பான்னு. அப்பயும் இந்த படகோட்டி என்ன சொன்னார்னா, இல்லைங்கய்யா நான் எதுவும் படிக்கல அப்படின்னு சொன்னார்.
அப்போ என்ன ஆச்சுன்னா, திடீர்னு ரொம்ப நாளாக இந்த படகை வந்து பயன்பாட்டில் இருந்ததுனால அந்த படகுல வந்து சிறிதாக ஓட்டை ஒன்று விழ ஆரம்பிச்சிடுச்சு. அந்த ஓட்டை வழியாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி உள்ளே வர ஆரம்பிச்சிடுது. இந்த படகோட்டி என்ன பண்ணுறாருன்னா, அதை வந்து மூடுறதுக்கு ரொம்ப முயற்சி பண்ணார். என்ன பண்ணாலும் அந்த ஓட்டை பெருசாயிட்டு தண்ணி ரொம்ப உள்ளே வர ஆரம்பிச்சு படகே முழுகிற அளவுக்கு போயிடுச்சு. அப்போ இந்த பண்டிதர் ரொம்ப பயந்து போயிடுறாரு. அப்போ இந்த படகோட்டி சொல்கிறாரு, இருங்கய்யா எப்படியாவது உங்களை காப்பாத்திடலான்னு. அவர் என்னென்னமோ பண்ணி பார்க்குறார். கடைசியில் முடியல, படகு முழுகிற நிலைமைக்கு வந்துடுது. அப்போதான் இந்த படகோட்டி என்ன பண்ணுறாரு, பண்டிதர்கிட்ட கேட்குறாரு, ஐயா உங்களுக்கு நீச்சல் தெரியுமா அப்படின்னு கேட்குறாரு. உடனே இவருக்கு ரொம்ப சம்மட்டியில் அடித்தா மாதிரி ஆயிடுச்சு. உனக்கு அது தெரியுமா, இது தெரியுமா, அது தெரியுமான்னு தன்னோட ஆணவத்தால அவர் படகோட்டியை கேட்டுக்கிட்டு இருந்த பண்டிதருக்கு நீச்சல் தெரியல. உண்மையாவே எப்படி தான் தப்பிக்க போறோன்ற வழியும் அவருக்கு புரியல. அவரோட ஆயுள்ள முழுசாவே வீணா போயிடும் போல்ற நிலைமைக்கு அவர் இருக்காரு. அப்போ இந்த படகோட்டி என்ன சொன்னாரு, ஐயா கிராமத்துக்கு அருகில இருந்தா கூட எப்படியாவது நான் உங்களை நீச்சல் அடிச்சு அப்படியே இழுத்துக்கிட்டு போய் சேர்த்துடுவேன். இது ரொம்ப ஆழமான நடுப்பகுதியில இருக்கிறதுனால என்னால எந்தவித உதவியும் செய்ய முடியாதுங்கய்யா, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க முயற்சி பண்ணிக்கோங்கன்னு அவர் அழகா இறங்கி படகோட்டி நீச்சல் அடிச்சு கரையை போய் சேர்ந்துட்டார். வாழ்க்கையில பாதி நாள் வீணாயிடுச்சு, அரை நாள் வீணாயிடுச்சுன்னு சொன்னவருடைய வாழ்நாளே அந்த ஆத்தோட போயிடுச்சு. அதனால எப்பவுமே கற்றது கைமண் அளவு, கல்லால கல்லாதது உலகளவுன்னு நம்ம எல்லாரும் பெரியவங்க சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். அதனால நமக்கு எவ்வளோதான் தெரிஞ்சாலும் நமக்கு எல்லாம் தெரியுன்ற ஆணவத்தை மட்டும் நம்ம எப்பவும் வச்சுக்கூடாது. எல்லாருக்குமே எல்லா விஷயங்களும் தெரியும். அதனால் இந்த மாதிரி விவரமான குட்டி ஸ்டோரிகளெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்டா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லதே நடக்கும், நன்மையே நடக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி.